ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சிப்ஸ் மாதிரியே அப்படியே இருக்கும், அதே டேஸ்ட்லேயே. இந்த மழைக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் இது. இந்த ரெசிபியை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம positive trendz YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Cornflour chips பண்ணுறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நார்மல் உப்பு தான். அதுக்கப்புறமா இதுக்கு கொஞ்சமாக வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் கலருக்காக. அதுக்கப்புறமா கஸ்தூரி மேதி, இது கொஞ்சம் நல்லா அந்த சிப்ஸோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் கையால் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில். இந்த மாதிரி ஆயில் விட்டு பிசையும் போது தான் நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது எண்ணெய் அதிகமாக வந்து குடிக்காது, அதுக்காக தான். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா வந்து மாவோட பிசைஞ்சிக்கலாம். நார்மல் சூடு பண்ணாத நார்மல் ஆயில் தான். ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா பால் பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். நம்ம கையில் எடுத்து பிடிக்கும்போது பிடி வரணும், உதுத்து விட்டால் உதறணும், அந்த மாதிரி இருக்கணும். கால் கிலோ அளவு, ஒரு கப் அளவு மாவுக்கு கால் கப் அளவுக்கு கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இதே வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து டைட்டாக பிசையணும், அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நம்ம வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே லைட்டாக ஆயில் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை வந்து எல்லா பக்கம் ஈக்குவலாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். ஒன் ஹவர் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி இருக்காது, இது வந்து அரிசி மாவு மாதிரி மாதிரி தான் இருக்கும். இது வந்து காய்கறி கட் பண்ணுற பிளேட்டு. இதில் வந்து நான் வந்து லைட்டாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தூவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் நம்ம வந்து எடுத்து உருட்டிட்டு அதுக்கப்புறமா இதை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவுக்கு மேலேயும் வந்து லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தூவி விடணும். இது உருட்டும் நம்ம கரெக்டான பதத்தில் மாவு வந்து பிசையலைன்னா கரெக்டாக நம்மளுக்கு தேய்க்க வராது. கட் பண்ணும்போதும் தேய்க்கும் போதே வந்து நம்மளுக்கு உடஞ்சி உடஞ்சி போயிடும். எல்லா பக்கம் இந்த உருண்டையில் மாவு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த ஷேப்புக்கு வேணால் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
மாவு லைட்டாக தூவிருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் தேய்க்கிறதுக்கு, ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் மேலே வந்து மாவு வந்து நம்ம தூவிருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு திருப்பி எடுத்துட்டு நல்லா வந்து சாஃப்டாக ஓரளவுக்கு சப்பாத்தி மாவு தேய்க்கிற அளவுக்கு அந்த சைஸுக்கு வந்து நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். திருப்பும்போது கேர்ஃபுல்லாக வந்து நம்ம திருப்பி தேய்க்கணும், இல்லைன்னா வந்து எல்லாம் பிஞ்சு வந்துடும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் மறுபடியும் மாவு லைட்டாக தூவிட்டு நம்ம வந்து மறுபடியும் தே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக வந்து மொத்தமாக தேய்ச்சி எடுக்கணும். இதை நம்ம இப்போ பீஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஸ்கொயர் பண்ணிக்கலாம். மாவு எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு கட் பண்ண போகிறேன். ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு எப்படி கட் பண்ணி எடுக்கலாங்கிறத நான் இதிலேயே சொல்லிடுறேன். இந்த மாதிரி இல்லைன்னா கூட நம்ம கத்திலே வந்து நார்மலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நீளமாக கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரெக்டாங்கிள் வேணான்னா ஸ்கொயரே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பிளேட்டை திருப்பிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கொயர் ஷேப்புக்கே கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ரெக்டாங்கிளாக கட் பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம மறுபடியும் கட் பண்ண போகிறோம் ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு. இதை இப்போ மறுபடியும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கரெக்டாக வந்து அந்த எட்ஜஸில் வந்து நம்ம கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணால் நம்மளுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து கிடைக்கும். இப்போ கட் பண்ணியாச்சு, எடுத்து காமிக்கிறேன். இப்போ சூப்பராக வந்து எடுக்கும்போது வந்து பிஞ்சு வரும். இது சப்பாத்தி மாவு இல்லை, இது எடுக்கும்போதே உடஞ்சி வந்துடும். அதனால் பார்த்து தான் மெதுவாக தான் எடுக்கணும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ட்ரையாங்கிள் ஷேப்புக்கே எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது எல்லாமே ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வந்து நம்ம எடுத்தாச்சு. இது இது ரெடி பண்ணும்போதே சைடில் வந்து நான் எண்ணெய் வந்து ஆயில் வந்து நான் நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு பக்கமும் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது ஆயிலில் போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்லேயே வந்து இது வந்து ரெடி ஆயிரும். இப்போ சூப்பராக வந்து சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கும் அதுக்குமா சூப்பராக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீ வச்சுட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் சிப்ஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். மறுபடியும் இதே மாதிரி வேறொரு ரெசிபியோட மறுபடியும் சந்திக்கலாம்.